ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியான சச்சின் திரைப்படம் மூணாவது நாளில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சச்சின் திரைப்படத்தோட மூணாவது நாள் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு டப் கொடுக்கும் அளவுக்கு உயர்ந்திருக்குது. ஸோ எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத வீடியோ கிளிப்பே டேட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சச்சின் திரைப்படத்தை தொடர்ந்து தளபதி விஜய் சாரோட எந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, சச்சின் திரைப்படம் மூணாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். முதலாவதாக மூணாவது நாளில் ஆன்லைன் புக்கிங் மூலம் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதன்படி கர்நாடகாவில் மூணாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நான்கு ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. எட்டாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது ஷோ போட்டிருக்கிறாங்க. ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் வரையும் மூணாவது நாளில் சச்சின் திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக தமிழகத்தில் மூணாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக தமிழகத்தில் மூணாவது நாளில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இரண்டுமே சேர்த்து இரண்டு கோடி வரை வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நேற்று சண்டே அப்படின்றதுனால நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இன்னைக்கு ஒர்க் டேஸ் அப்படின்றதுனால வசூல் அதிகரிக்குதா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.